வணக்கம், இது Aransei, நான் deva baskar. எப்போதும் வெறுப்பையும் வன்மத்தையும் வக்கிரத்தையும் கக்கக்கூடிய dinamalar பத்திரிகை இந்த மாதிரி ஒரு fake news ஐ பரப்பியிருக்காங்க. அந்த fake news என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யாரை பத்தி எதை பத்தி fake news பரப்பியிருக்காங்க அப்படின்னா, இந்திய வேகப்பந்து வீச்சாளர் cricket பிளேயர் நடராஜன் தொடர்பாக ஒரு கருத்தை வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, hindi மொழி கத்துக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. குறிப்பாக வட இந்தியா போய் அங்க விளையாடும் பொழுது, இந்த IPL போட்டிகள்ல விளையாடும் பொழுது hindi மொழி தெரியாம அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதனால மாணவர்கள் வந்து hindi மொழியை கத்துக்கோங்க அப்படின்னு நடராஜன் அறிவுரை கொடுப்பதாக dinamalar வந்து ஒரு கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. முதன்முறையாக IPL தொடரில் பஞ்சாப் அணிக்காக விளையாடும் போது hindi மொழி தெரியாமல் கஷ்டப்பட்டேன். மாணவர்கள் இளம் பருவத்திலேயே பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். மொழி தெரியாமல் பிற்காலத்தில் கஷ்டப்படுவதை தவிர்க்கலாம். இந்திய cricket வீரர் நடராஜன் அப்படின்ற கார்டை dinamalar வந்து போட்டிருக்காங்க. நிஜமாவே இந்த கருத்தை நடராஜன் சொன்னாரா? ஏன்னா இதற்கு ரியாக்ட் பண்ற விதத்துல திராவிட இயக்க ஆதரவாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் எல்லாரும் அவருக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக hindi திணிப்பு அப்படின்றது எப்படி நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு hindi மொழிக்கு எதிராக இருக்கா, இல்ல hindi அடக்குமுறை hindi திணிப்புக்கு எதிராக இருக்கா, யாராவது hindi படிக்க வேணாம்னு சொன்னாங்களா, இந்தியை ஒன்றிய அரசு நம் மீது திணிப்பதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், மற்றபடி யார் hindi படிக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்ற கருத்தை நடராஜனை டேக் பண்ணி எல்லாரும் பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடராஜன் இந்த கருத்தை பேசியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் வந்து ஒரு காலேஜுக்கு போறாரு. அந்த காலேஜ்ல ஒரு கலந்துரையாடல் நடக்குது. மாணவர்கள் வந்து அவர்கிட்ட கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அவருடைய cricket எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய I P L experience, international cricket experience, இப்படி பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. அப்போ ஒரு கேள்வியில நடராஜன் பதில் சொல்றாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். நான் பஞ்சாப்ல போய் நான் விளையாடும் பொழுது அங்க எனக்கு கம்யூனிகேஷன் அப்படின்றது ஒரு பிரச்சனையாக இருக்கு. எனக்கு வந்து அங்க பேசுறது, because நான் சின்ன வயசுல நான் பெரிய அளவுல பேசாம எனக்குள்ளேயே தான் நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு கம்யூனிகேஷன் அப்படின்றது ஒரு பிரச்சனை. எல்லாரு கூடயும் கம்யூனிகேட் பண்றது, உரையாடுறது, பேசுறது, பழகுறது அப்படின்றது எனக்கு ஒரு பிரச்சனையா இருந்தது. அதுக்கப்புறம் ஓவர் the time நான் அங்க பேசி பழகி எல்லாம் நடக்கும்பொழுது என்னால ஒழுங்கா அதை பண்ண முடிஞ்சது. அதனால நீங்க எல்லாரும் இப்பத்துல இருந்தே கம்யூனிகேஷன் வந்து டெவலப் பண்ணுங்க. கம்யூனிகேஷன் is the key. நீங்க உரையாடி பழகுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. உங்களுக்குள்ள ஏதாவது தயக்கம் இருந்தால் தயக்கத்தை எல்லாத்தையும் உடைங்க, பேசி பழகுங்க அப்படின்ற கருத்தை தான் நடராஜன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. எந்த இடத்துலையும் hindi மொழி படிக்காம நான் கஷ்டப்பட்டேன், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு. அதை dinamalar இப்படி இன்டர்பிரேட் பண்ணிருக்காங்க. நான் hindi தெரியாம கஷ்டப்பட்டேன், தமிழ் மட்டும் தெரிஞ்சதால அப்படின்னு dinamalar வந்து இன்டர்பிரேட் பண்ணிருக்காங்க. அவர் வந்து இங்கிலீஷையும் சேர்த்து தான் சொல்றாரு. தினமலருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம எடுத்தாலுமே கூட அதுல ஆங்கிலமும் தெரியல அப்படின்ற ஒரு கருத்தும் ஒளிஞ்சுதான் இருக்கு. ஆனா தங்களுக்கு என்ன கருத்து தேவை, தங்களுக்கு என்ன கன்வீனியன்டான கருத்து தேவையோ அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு அவங்களா ஒரு விஷயத்தை இன்டர்பிரேட் பண்ணி நடராஜன் hindi தெரியாம கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டாரு, எல்லாரையும் hindi படிக்க சொல்லிட்டாரு, எல்லாரும் hindi கத்துக்கோங்க, பல்வேறு மொழிகளை கத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே ஒரு உருட்டை உருட்டி விட்டு அப்பட்டமான ஒரு fake news ஐ, அதுவும் தமிழ்நாட்டினுடைய ஒரு முதன்மை பத்திரிகை, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பத்திரிகைன்னு சொல்லக்கூடிய dinamalar வந்து பரப்பியிருக்காங்க. இதுக்கு தான் எல்லாரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அடிப்படையில் அது fake news. ரெண்டாவது அவர் சொன்ன முக்கியமான விஷயம் அப்படின்றது communication, communication is a key அப்படின்ற அந்த கருத்து தான் முக்கியமானது. முதல்ல தினமலருக்கு நடராஜன் மீது ஏதாவது அக்கறை இருக்கா? அவருடைய வளர்ச்சி மீது ஒரு சந்தோஷம் இருக்கா? ஒரு பெருமிதம் இருக்கா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு விளையாட்டு வீரர் போய் பயங்கரமா கலக்குறாரு, IPL ல கலக்குறாரு, இன்டர்நேஷனல் cricket ல வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்ற சந்தோஷம், பூரிப்பு அல்லது அவரை வந்து வளர்த்து விடணும் அப்படின்ற எண்ணம்லாம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. நடராஜன் அப்படிங்கிற ஒரு cricket வீரர் உருவாகி வந்த போதே அவரை மிகவும் கேவலமாக கீழ்த்தரமாக சித்தரித்த ஒரு பத்திரிகை என்ன அப்படின்னா அது வந்து dinamalar தான். நம்ம கிட்ட ப்ரூஃபே இருக்கு. அவங்க அப்ப என்ன பேசினாங்க, என்ன விஷயத்தை பரப்பினாங்க அப்படின்ற தொடர்பான தகவல் அப்படியே இருக்கு. நான் வந்து அதை படிச்சு காமிக்கிறேன். அதுல வந்து ஒரு ஒப்பீடு இருக்கும். ravichandran ashwin அவர் வந்து cricket டுக்கு போனப்போ, இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணப்போ, வேர்ல்டு கப்பை ரெப்ரசென்ட் பண்ணப்போ அவரை dinamalar எப்படி பார்த்தது அண்ட் நடராஜனை எப்படி பார்த்தாங்க? நடராஜனுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடினாங்க, தமிழ்நாடே பயங்கரமா கொண்டாடுச்சு. அதற்கான ரீசன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப எளிமையானது, எல்லாருக்குமே ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு cricket ல யார் இருக்கா, தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியவர்கள் யாரா இருக்காங்க, மெஜாரிட்டி இந்தியன் cricket டீம்ல எந்த பிளேயர்ஸ் இருக்காங்க, எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இருக்காங்க, அந்த ரிசர்வேஷன் பின்பற்றப்படுதா, எல்லாருக்குமான வாய்ப்பு கிடைக்கப்படுதான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இந்தியாவினுடைய மேஜர் ஸ்டேக் யார்கிட்ட இருக்கு, இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு விஷயங்கள் எல்லாம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு தெரியும். உதாரணமாகவே நம்ம இந்தியன் cricket டீம் எடுத்துக்கலாம். அங்க வந்து சாதாரணமாக இங்க இருக்கக்கூடிய நான் பிராமின் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள்ல இருந்து எவ்வளவு பெரிய cricket பிளேயர், எவ்வளவு அட்டகாசமான cricket பிளேயராக இருந்தாலும் உள்ள நுழைஞ்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது வந்து ஒரு ஹார்ட் ட்ரூத். எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இல்ல திறமையாலதான் நாங்கள் எடுத்தோம் நம்மளே நம்ப வைப்பாங்க, நம்ம கிட்டே ஏமாத்துவாங்க. பட் எல்லாருக்கும் உண்மை தெரியும். அப்படிலாம் எல்லாரும் உள்ள போயிட முடியாது. அதற்கு நிறைய செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. யாரை உள்ள அனுப்பணும், யாரை cricket குள்ள கொண்டு போனதுக்கான ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்றது உலகமே தெரிஞ்ச ஒண்ணு. இந்த பாலிடிக்ஸை உடைச்சவர் தான் நடராஜன் அவர்கள். அவருக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் அதை கடந்து டிஎன்பிஎல் ஆடியதுக்கு அப்புறம் IPL வந்து அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் கேம்குள்ள போன வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாம் ரிட்டையர் எப்போ ஆவாங்களோ அந்த ஸ்டேஜ் தான் இவர் கெரியரையே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அந்த வெற்றி அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய சாதாரணமாக எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு cricket கிட்டு வாங்க முடியாம, நல்ல பேட் வாங்க முடியாம, போய் நெட்ஸ்ல பிராக்டிஸ் பண்ண முடியாம சாதாரணமாக ஊர்ல விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, நம்ம வந்து ஒரு நாள் ரெப்ரசென்ட் பண்ணுவோம் இந்தியாவை, நம்ம வந்து ஒரு பெரிய இடத்துல போய் விளையாடணும்ன்ற ஆசையை அடைஞ்சவர், அந்த ஆசையை தீர்த்து வச்சவர், நம்ம ஒட்டுமொத்த மக்களினுடைய ரெப்ரசன்டேஷனா அந்த ஆசையை அடைஞ்சவர் தான் நடராஜன். அதனாலதான் தமிழ்நாடு மக்களால அவ்வளவு கொண்டாடப்பட்டாரு. அவருடைய வெற்றி வந்து ரொம்ப பர்சனலா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவர் ஜெயிக்கிறது, அவர் வின் பண்றது அப்படின்றது ரொம்ப பர்சனலா தன்னுடைய வெற்றியாக எல்லாரும் பார்த்தாங்க. அவங்க அம்மா பாக்குறதுக்கு நம்மளுடைய அம்மா மாதிரி இருக்காங்க, ஒரு சிக்கன் கடை வச்சிருக்காங்க, அவ்வளோ எளிய பின்புலத்துல இருந்து வராரு. அம்மா வந்து ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை தான் வச்சிருக்காங்க, அவ அப்பாவும் பெரிய வேலையில இல்லை. இந்த பின்புலத்துல இருந்து வரக்கூடிய ஒரு எளிய ஒரு மாணவன் வந்து இவ்வளவு தூரம் அச்சீவ் பண்றது, ஒரு பேசிக்கா cricket டை கத்துக்கிட்டு அந்த திறமையை வச்சுட்டு இவ்வளவு அச்சீவ் பண்றது அப்படின்றது தமிழ்நாடு மக்களால பயங்கரமா கொண்டாடப்பட்டுச்சு. அது வந்து எல்லாருடைய வெற்றியாகவும் தன்னுடைய வெற்றியாகவும் பர்சனலா நம்மளுடைய வெற்றி, நம்ம ஃபேமிலியில ஒருத்தர் வெற்றி பெறுறது அப்படின்ற அளவுல தான் நடராஜன் வந்து கொண்டாடப்பட்டாரு. அப்போ வந்து ஒரு அருமையான ஆர்டிகளை வந்து dinamalarல எழுதியிருந்தாங்க. அதை நம்ம இப்ப சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கு. நாட்டில் cricket டிற்கு மட்டுமே முக்கியத்துவம் தருவது தவறான நடைமுறை என உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
cricket டை விட சிறந்த விளையாட்டுகள் பல உள்ளன. மற்ற விளையாட்டிற்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சமீபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த நடராஜன் இந்திய cricket அணியில் இடம்பெற்று உள்ளார். சிறந்த வேகப்பந்து வீச்சாளரான அவர் தற்போது நடந்து வரும் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான போட்டிகளில் பங்காற்றி வருகிறார். cricket என்றாலே ரன் அடிப்பதும் விக்கெட் வீழ்த்துவதும் தான். ஒரு பந்து வீச்சாளர் விக்கெட் வீழ்த்தும் போது பாராட்டுக்கள் வரும். ஆனால் நடராஜன் விக்கெட் வீழ்த்தும் போது மட்டும் ஏதோ அவரின் நாட்டிற்காக எல்லையில் நின்று எதிரிகளை துவம்சம் செய்தது போல தமிழகத்தில் சிலர் பில்டப் கொடுக்கின்றனர். சமூக வலைதளங்களில் அவரை ஏகத்துக்கும் புகழ்வது அதிருப்தியை தருகிறது. இது போதாதென அரசியல் தலைவர்கள் தங்கள் பங்கிற்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றனர். நடராஜன் சிறப்பாக cricket விளையாடுவது பாராட்டத்தக்கதுதான். அதற்காக இவர்கள் செய்வது ஜீரணிக்க முடியவில்லை. இதைவிட கொடுமையானது என்னவென்றால் ஜாதியின் பிடியில் இருந்த cricket டை நடராஜன் மீட்டுவிட்டார் என்ற ரீதியில் வெளிவரும் விமர்சனங்கள். அப்போ ஜீரணிக்க முடியல, கடுப்பா இருக்கு, காண்டா இருக்கு, அவரை ஏன் புகழ்ந்துட்டு இருக்கீங்க, என்ன ஒரு பவுலிங் தானே போட்டாரு அப்படின்னு dinamalar வந்து அப்படியே அவங்களுடைய அப்படியே வைத்தறிச்சல கரிச்சை வந்து கொட்டியிருப்பாங்க. எப்படி நீங்க வந்து அவரை புகழலாம், தமிழ்நாடு எப்படி அவரை கொண்டாடலாம், தமிழ்நாடு அவரை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம், என்ன பவுலிங் தானே போட்டாரு, விக்கெட் தானே எடுத்தாரு, என்ன எல்லாரும் வந்து அவரை கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு அப்பட்டமாக அவர் மீது வன்மத்தை கக்கிய பத்திரிகை தான் dinamalar. அண்ட் இந்த dinamalar அவரே அப்படி பேசினாங்க. மற்றொரு கிரிக்கெட்டர் என்னவா பேசினாங்க, அவர் வந்து ravichandran ashwin. ravichandran ashwin அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் தொடர்பாக ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, உலகக்கோப்பை cricket டில் ஒரு தமிழன் சந்தோஷமாக இருக்கிறது அஸ்வினின் வீடு, வாழ்த்து சொல்ல வரும் நண்பர்களாலும் வர முடியாதவர்களின் அழைப்புகளாலும் நிறைந்திருக்கிறது. உலகக்கோப்பை cricket டில் கலந்து கொள்ளும் ஒரே தென்னிந்திய வீரன் தங்கள் மகன் என்ற பூரிப்பு அப்பா ரவிச்சந்திரன் பரமசிவம் அவருடைய முகத்தில் அப்படின்னா அவருடைய ஃபேமிலி எப்படி சிலாகிக்கிறாங்க, ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய ஃபேமிலி வேர்ல்டு கப் அஸ்வின் ஆடுறாரு அப்படின்னும் பொழுது எப்படி சிலாகிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, ஃபேமிலி எப்படி ஜாலியா இருக்காங்க, எத்தனை பேர் வந்து வாழ்த்து சொல்றாங்கன்னு அதை பூரிப்பாக எழுதக்கூடிய பத்திரிகை. ஒரு வேகப்பந்து வீச்சாளர் ஒரு கிராமத்துலேருந்து வராரு, எந்த பேக்ரவுண்டும் இல்லை. அஸ்வினையும் அவரையும் கம்பேர் பண்ணா ஒரு சிட்டியில ப்ரிவிலேஜா வளர்ந்த ஒரு பையன், அவர் எந்த ப்ரிவிலேஜும் இல்லாம ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ் செக்ஷன்ல இருந்து வரக்கூடிய ஒரு பிளேயர். அப்போ ஆப்வியஸாக அவருடைய வெற்றி தான் எல்லாருடைய வெற்றியாகவும் பார்க்கப்படும். அதுதான் மேட்டரே. எனக்கு எல்லா ப்ரிவிலேஜும் இருக்கு, எனக்கு எல்லாமே இருக்கு, என்ன cricket கோச்சிங் சேர்த்து விடுறாங்க, என்ன நல்ல கோச்சஸ் கிட்ட ட்ரெயின் பண்றாங்க, அதுக்கப்புறம் இன்னும் நல்லா எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, வீட்டுல வசதி வாய்ப்புகள் இருக்கு, எல்லாமே எங்க பேரண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய சமூகம் கொடுக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் அச்சீவ் பண்றது அப்படின்றதெல்லாம் மேட்டரே கிடையாது. எதுவுமே இல்லாம பால் இல்லாம அந்த பாலுக்கும் நான் சாதாரண பால்ல விளையாண்டு உண்மையான cricket என்ன இது என்ன எதுவுமே தெரியாம சொந்த காலில் அடிச்சு பிடிச்சி மேல வர்றவங்களுடைய வெற்றி தான் எல்லாருடைய வெற்றியாகவும் பார்க்கப்படும். அந்த வெற்றி அந்த சந்தோஷத்தை கூட ஜீரணிக்க முடியாமல் இருந்ததுதான் dinamalar பத்திரிகை. அது மட்டும் கிடையாது, ஏஷியா நெட் பத்திரிகை அப்படிதான் இவர் மீது மிக பயங்கரமான வன்மத்தை கக்கியிருந்தாங்க. டிஷர்ட் ஷார்ட்ஸ் டாட்டூலாம் போட்டு ஆளே மாறிட்டாரு, இவரெல்லாம் வந்து சாதாரண ஆள் மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் இருக்கணுமா. இவர் வந்து டாட்டூ போடுறதோ டிஷர்ட் ஷார்ட்ஸ் போடுறதோ அல்லது மாடர்னா இருக்கிறதோ வெஸ்டர்னா இருக்கிறதோ கூடாது. நீ வந்து சேலத்துல இருந்து போற, தமிழ்நாடுல ஒரு இன்டீரியர்ல இருந்து பேக்ரவுண்ட்ல இருந்து போறேன்னா நீ வந்து கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கணும், நீ நார்மலா நல்லா ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு வன்மத்தை ஏஷியா நெட் கக்கி இருக்கும். ஸோ இப்படி பல்வேறு மிக மோசமான விமர்சனங்களை அபியூசஸை வந்து தொடர்ச்சியாக நடராஜன் மீது கொடுத்து கொண்டிருந்த பத்திரிகை தான் dinamalar. அதுதான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு fake news ஐயும் பரப்பி இருக்கு. வேற நடராஜன் அந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. அவர் சொல்லியதாக இதன் மூலமாக மைலேஜை தேர்த்திக்கிற வேலையை அவங்க பாக்குறாங்க. அவங்களுடைய அரசியல் என்னவோ அதற்கு நம்ம யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம், எப்படிலாம் தவறாக இன்டர்பிரேட் பண்ணலான்ற யுக்தியை பயன்படுத்தி தான் நடராஜன் சொல்லாத வார்த்தையை சொல்லியதாக சொல்லி ஒரு fake news ஐ பரப்பியிருக்காங்க நம்மளுடைய dinamalar. இதற்கு வந்து மற்றவர்கள் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அந்த இடத்துல தான் நம்ம வந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா நடராஜன் அப்படியான வார்த்தையை சொல்லலை அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ இந்த நடராஜனுடைய வெற்றியை வெற்றி பெற்றது அப்படின்றதே அவங்களால பொறுத்துக்க முடியல. அதையே எப்படியாவது டிஸ்மேண்டில் பண்ணேன், அது ஒண்ணுமே கிடையாது, யார் வேணா பண்ணிடலாம், யார் வேணா பவுலிங் போடலாம், யார் வேணா விக்கெட் எடுத்துடலாம், அதெல்லாம் அவ்வளவு பெரிய மேட்டர் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் அவ்வளவு புகழ்றது வந்து எனக்கு ஜீரணிக்க முடியல, வயிறு எரியுதுன்னு கதறிட்டு இருந்த அதே பத்திரிகை தான் இன்னைக்கு அவர் பேசுற விஷயத்துல இருந்து இன்டர்பிரேட் பண்ணி அதுல இருந்து அவங்களுக்கு தேவையான அரசியலை எடுத்துக்கொள்கிறார்கள். ஸோ இவர்களுடைய அரசியல் அப்படின்றது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். அந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதை கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.